பொதுவாக atlee படத்தோட ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது, ஏன் அவர் படமே ரிலீஸ் ஆகும்போது இது அந்த படத்துல சுட்டது, அது இந்த படத்துல சுட்டது, ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு படத்துலையும் சுட்டது, டயலாக்ஸ் எல்லாம் சோசியல் மீடியாலேருந்து சுட்டது, சீமானோட மேடை பேச்சுகள்லேருந்து சுட்டதுன்னு இஷ்டத்துக்கு லிஸ்ட்டு போடலாம். ஏன்னா அவ்வளவும் atlee அவர்கள் பண்ணியிருப்பார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது இன்னொரு வேலையும் atlee அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது தான் ஒரு பெரிய ஹீரோவை இயக்க போகிறோம், ஆனால் அது இவர் தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகல, பேச்சுவார்த்தை மட்டும் தான் போயிட்டுருக்கு. ஸோ அது வரைக்கும் நம்மளை பற்றின டாக்கே வராதே, அப்போது இஷ்டத்துக்கு நம்மளை பற்றி நாமளே ரூமரை கிளப்பிடுவோம் அப்படின்னு atlee அவர்களே பல ரூமர்களை கிளப்பி விடுறதா சோசியல் மீடியாலையும் சினிமா இண்டஸ்ட்ரியிலும் ஒரு தகவல் இருக்கிறத நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அதாவது முன்ன என்ன சொன்னார், நான் விஜயையும் ஷாருக்கானை வச்சு ஒரு படம் இயக்க போகிறேன் அப்படின்னு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா ஷாருக்கானையும் கமலஹாசனையும் வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இல்லை இல்லை கமலஹாசனையும் விஜயும் ஒரே படத்தில் கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிற தகவல்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. எதுவுமே atlee வாயை தொடர்ந்து சொல்லியே தவிர மற்றபடி தகவல் உலாவிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் allu arjun ப்ராஜெக்ட் மட்டும் தான் கன்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தா அதுவும் பார்த்தீங்கன்னா சம்பள விஷயத்தில் புட்டுக்குச்சு. அதுக்கப்புறம் அவரோட இமேஜ் எங்கே தகர்ந்துருமோ அப்படிங்கிறதுக்காகவே விரைவில் ரஜினியை இயக்கப் போகிறார். குறிப்பாக salman khan தான் அந்த படத்தோட ஹீரோ, அதில் ரஜினியை நடிக்க வைக்க போகிறார் இன்னொரு ஹீரோவா அப்படின்னு தகவல் இருந்துச்சு. சன் பிக்சர் தயாரிக்காங்கன்னு. ஆனால் அதுதான் கிளப்பிவிடப்பட்ட செய்தி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரியாக ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் கமலஹாசனை வைத்து atlee இயக்கப் போகிறார், salman khan கமலஹாசன் இந்த காம்பால படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவல் இருந்துச்சு. அதுவும் பொய் வதந்தி கிளப்பிவிடப்பட்டது அப்படிங்கிறதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போது ட்ரெண்டு என்னன்னா இந்த வார கோட்டா atlee அவர்கள் 3 பெரிய ஹீரோக்களை ஒரே படத்தில் இயக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல் தான். அவங்க யார் யார் அப்படின்னா நம்ம சியான் விக்ரம், நடிப்பின் அசுரன் தனுஷ், மலையாள நடிப்பு அரக்கன் ஃபகத் பாசில், இந்த 3 பேரையும் ஒரே படத்தில் வச்சு நம்ம atlee அவர்கள் இயக்க போகிறாரு அப்படின்னு தகவலாக வந்திருக்கு. இதை பார்த்த பல ரசிகர்கள் வழக்கம் போல் இதையும் அட்லியை தான் கிளப்பிட்டுருப்பார். அந்த salman khan ப்ராஜெக்ட்டு உண்டா கன்ஃபார்மாக இல்லையா அதையாச்சும் கேட்டு சொல்லுங்கப்பான்னு பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த வதந்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.